ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel Nepali Ponnu Sanu.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलं।
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரிஷப்க்கு வந்து சத்து மாவு வந்து தீர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். முதல்ல வந்து நான் டீப் ஃப்ரை அவ்வளோக்கா பண்ணலன்னு நினைக்கிறேன். 2 டேஸ் வந்து ரிஷப் வந்து மோஷன் போகலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த தடவை இவர் தான் டீப் ஃப்ரை பண்ண போகிறார். நான் வீடியோ எடுக்க போகிறேன். அதே பிராண்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கோம். நல்லாயிருக்கு. போன தடவை வாங்கினது நல்லா ரிஷப் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டான். அதனால் திரும்ப அதே பிராண்டில் வாங்கியிருக்கோம். ஸ்ரீகிருஷ்ணா. இது வந்து மதுரை ஆரேபாளையத்தில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணது போல். ப்ரமோஷன் வீடியோலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பக்கத்து கடையில் போய் சத்து மாவுன்னு சொன்னால் இதுதான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த தடவை என்ன வெயிட் அதிகமாக இருக்குது. ரேட் வந்து 150 போட்டிருக்கு. என்னன்னு தெரில, அதே பேக்கெட்டா இல்லை என்னன்னு தெரில. இவர் கேட்டால் அதே பேக்கெட் தான் அப்படிங்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் நல்லா இருக்குது. இவருக்கு வந்து பாதாம் முந்திரி கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். காசு இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதாம் முந்திரி தான் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டீப் ஃப்ரை வந்து ரிஷப் டேடி தான் பண்ண போகிறாரு. நான் வந்து வீடியோ எடுக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓப்பன் பண்ணுங்கப்பா. அதே பேக்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு. நல்லா ரிஷப் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டான். இதை வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தடவை. எல்லாம் கொட்டுங்க. ஏற்கனவே வீடியோ எடுத்தது தானே, கொட்டுங்க எல்லாமே.
இது என்ன பேர்?
கம்பு கம்பு.
இதோ.
தெரில இது என்னன்னு. கடலை கடலை, இது சோளம், எல்லாமே தெரியும். போன வீடியோவில் எடுத்து. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிக்கல. இது வந்து ஆட் பண்ணால் ஒரு மாதிரி சத்து மாவு வந்து ஆகுது. என்னன்னு தெரில. ஜவ்வரிசி.
இது என்ன சார்?
இதெல்லாம் அரிசி.
என்ன அரிசி?
ரொம்ப ஹெல்தி தெரியுமா? இது வந்து ரொம்ப ஹெவி ரேட்.
ஜாஸ்தி ரேட்?
ம், ஹெவி ரேட். 1 கிலோ இருக்கும். ஒரு 200-300 ரூபா இருக்கும்.
இது அரிசி நேபாளி இருக்குதா இல்லையா?
தெரியலையே, நேபாளில் நீங்கள் தான் சொல்லணும். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மலைப்பகுதியில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரிசி சாப்பிடுவாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாதாம் முந்திரி. இந்த அரிசி டைப் மட்டும் எடுங்க. இது ஒரு அரிசி, கவுனி அரிசி, கவுனி அரிசி என்னென்னமோ சொல்லுவாங்க, எழுதியிருக்கு.
அதெல்லாம் ஏற்கனவே எடுத்த வீடியோ தான். இது வந்து கேப், இது என்னது? ராகி.
अच्छा।
இருங்க, இருங்க, இருங்க. பெரிய பேக்கெட்டில் நாலு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நாலு பெரிய பேக்கெட். குட்டி குட்டி பாக்கெட் என்னங்க? நாலு, நாலு, அஞ்சு, ஆறு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, 10, 11, 12, 13, 14 ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும் இந்த தடவை. சரி, எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க ரிஷப் டேடி? எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க?
ஃபர்ஸ்ட் இதான். இந்த மாதிரி இதான். இந்த மாதிரி இதான். இந்த மாதிரி இதான். இந்த மாதிரி இதான். இதான்.
சரி, சரி, சரி.
இதான். இதான்.
இந்த நாலு பாக்கெட்டில் இருக்கிறது நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். அதிகமாக இதுதான் பண்ணணும். இதுங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணால் கூட பரவாயில்ல, இதுதான் அதிகமாக பண்ணணும். ஏன்னா இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மிக்சியில் அரைச்சா கூட நல்லா அரைய மாட்டேங்குது. நல்லா டீப் ஃப்ரை பண்ணால் தான் நல்லா மெலிசாக அரையும். சலோ. வீட்டுக்காரர் எதில் ஃப்ரை பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. பேனில் ஃப்ரை பண்ணுங்கன்னு சொன்னால் இதில் ஃப்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஐ மீன் கடாயில் ஃப்ரை பண்ணுங்கன்னு சொன்னால் இதில் ஃப்ரை பண்ணிகிட்ருக்காரு. நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் ஃப்ரை பண்ணிகிட்ருக்காரு, எப்போ தான் முடியும்னு தெரில. வெடிக்குது பாருங்கள். வந்து எனி டைம் இப்படி தான் இயர்பட்ஸ் காதில் போட்டுக்கிட்டே இருப்பார், ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பார். ஃபேமிலியில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் இருப்பார். எடுங்க அப்படின்னு சொன்னால் எடுக்க மாட்டார். 24 ஹவர்ஸ் காதுலே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் இயர்பட்ஸ். சொன்ன பேச்சே கேட்க மாட்டார். சரியான பைத்தியம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது மக்காசோளம் மாதிரி வெடிச்சிருக்குல்ல, இது என்னன்னு தெரில எனக்கு. இப்போ வந்து கம்பு வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்காரு. ராகி ஃப்ரை பண்ணிகிட்ருக்காரு. ரிஷப் ஏந்திரிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் நடுவில் ஏந்திரிச்சானா, ஸோ தூங்க வச்சுட்டு வந்தேன்.
எல்லாமே வறுத்து எடுத்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வறுத்து எடுத்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மக்காசோளம் சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல். இனிமேல் குட்டி குட்டி பேக்கெட் தான் இருக்குது. छिटो डढी जाँदा यो। இந்த சத்து மாவுக்கு இந்த பாத்திரம் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்திருக்காரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஈரெல்லாம் தொடச்சி கரெக்டான பாத்திரம். இன்றைக்கி வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து அரிசி வந்து ஃப்ரை பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி வந்து இதில் ஆட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். போன தடவை நான் வந்து அரிசி ஆட் பண்ணல, இந்த தடவை அரிசி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி அரைக்க போகிறோம். இங்கே மிக்ஸி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மில்லில் போய் அரைச்சிட்டு வரேன்னு சொல்கிறாரு. இந்த தடவை நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட கலர் பார்த்தே தெரியுது பாருங்கள், செம்ம ஃப்ரை, டீப் ஃப்ரை, சூப்பராக ஃப்ரை பண்ணியிருக்காரு எங்கள் வீட்டுக்காரர். இந்த தடவை தனித்தனியாக தான் ஃப்ரை பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு. அதனால் எல்லாமே தனித்தனியாக ஃப்ரை பண்ணிகிட்ருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அரிசி ஃப்ரை பண்ணிட்டுருக்காரு. எவ்வளோ கிளாஸ் போட்டீங்க அரிசி?
Half glass.
Half glass. Plastic glass இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த class half glass போட்டிருக்காரு. இங்கே பாருங்கள், கலர்ஃபுல். இது ஃபுல்லாக நிரம்பிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இனிமேட்டுக்கு நல்லா ஆற வச்சு மில்லில் போய் அரைக்க வேண்டியதுதான். மிக்ஸி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மில்லில் தான் அரைக்க போகிறோம். அரிசி இந்த தடவை அரிசி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் டோட்டல் 15 நவதானியங்கள் ரெடி.
எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மிக்ஸி கிடையாது. அதனால் வந்து மில்லில் போய் அரைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனார். கரெக்டாக அவர் போகும்போது வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்து வெடிச்சிருச்சாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து கரண்ட்டு போயிடுச்சாம், வீட்டுக்கு திரும்ப வந்துட்டார். அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறாரு பாருங்கள். அதான் டிரான்ஸ்ஃபார்மர், அது வெடிச்சிருச்சாம். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். கேமராவை என்ன ஆட்டம் ஆட்டுறாரு பாருங்கள். Okay friends, bye.